திருவத்தியன உற்சவம் சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவிலே மூன்றாவது நாளான இன்று சென்னியோங்கு பாசுரத்தினுடைய அபிநய வியாக்கியானமும் திருப்பாவை என்று சொல்லக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் அருளிய மார்கழி திங்கள் என்ற பாசுரத்தினுடைய அபிநய வியாக்கியானமும் இன்று namperumal முன்னே நடத்தி காண்பிக்கப்படும். இதுல குறிப்பாக சென்னியோங்கு பாசுரம் அப்படின்ற பாசுரத்துல ஏழாவது பாசுரமா இருக்கக்கூடிய அந்த சரணாகதி தத்துவத்தின் பாசுரத்தை முதலிலே அரையர் சுவாமிகள் என்று அபிநய வியாக்கியானம் செய்து காண்பிப்பார்கள். அதை தொடர்ந்து இன்றைக்கு அரையர் சடாரி என்று சொல்லக்கூடிய விசேஷமான வைபவம் நடைபெறும். அப்படி என்ன அந்த பாசுரத்துக்கு விசேஷம் அப்படின்னு சொன்னா, பருப்பதற்று கயல் பொறிந்த பாண்டியன் குலபதி போல் திருப்பொலிந்த்சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தா என்ன என்று மங்களாசாசனம் பாடுறார். மாபாகன் என்ற பாண்டியராஜா மேரு பர்வதத்தின் மேலே தன்னுடைய பாண்டிய நாட்டின் சின்னமான மீன் சின்னத்தை மேருமலைக்கு உச்சியிலே அவன் பதித்தான். அதுபோல பெருமாள் திருவேங்கடமுடையான் தன்னுடைய திருவடியை தன்னுடைய சிரசு மேலே வைத்ததாக ஆழ்வாருடைய வியாக்கியானம். தன்னை ஒரு மேருமலையைப் போலும் அந்த மாபாக பாண்டிய ராஜாவானவன் அந்த திருவேங்கடமுடையானைப் போலும் தான் எந்த செயலும் ஒன்காத வண்ணம் ஒரு ஜடப்பொருளைப் போலே தான் இருந்ததாகவும், அப்பேற்பட்ட பகவான் தன்னை வந்து ஆசிரியித்து தான் எந்த பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை போக்குவதற்காக பெருமாள் தன்னுடைய திருவடியை அந்த பெரியாழ்வாருடைய தலை மேலே வைத்ததாக அந்த பாசுரத்தை பாடுகிறார். அந்த மாபாகன் என்னும் பாண்டியராஜா இங்கே மதுரையிலிருந்து மேரு பர்வதம் வரையிலே எல்லா ராஜாக்களையும் ஜெயித்து கொண்டே போறான். அதே போல பெருமாளும் வைகுண்டத்திலிருந்து கீழே இறங்கி வந்து பெரியாழ்வாருடைய பாபங்கள் எல்லாம் நீக்குகிறார் என்றும் இதை ஒப்பாக சேர்த்து, இந்த மேரு பர்வதத்தின் மேலே தன் சின்னமான மீன்குடி எப்படி அவன் நட்டானோ அதே போல பெருமாளும் பெரியாழ்வாருடைய பாபங்களை தீர்த்து தன்னுடைய திருவடியை அவர் சிரசின் மேலே வைத்தார். அதனாலே திரு ஒலிந்த சேவடி, திரு என்றால் அழகிய, பொலிந்த என்றால் அந்த திருவடியிலே ஜாஜ்வல்யமான பல விஷயங்கள் உண்டு. அந்த திருவடியிலே ஏழு விதமான அலங்காரங்கள் இருக்கு. பெருமாள் அதிலே சங்கு, சக்கரம், க தங்கு, சக்கரம் மற்றும் கற்பக விருட்சம் மற்றும் பத்துமம், வஜ்ரம் என்று சொல்லக்கூடிய கொடி, அப்புறம் அந்த அங்குசம்னு சொல்லக்கூடிய ஏழு விதமான ரேகைகள் பெருமாளுடைய திருவடியிலே உண்டாம். அதிலே பெருமாள் எப்படி அந்த மாபாக ராஜா அந்த மேருமலையின் மேலே அந்த கொடியை நட்டானோ அதே போல பெருமாளும் தன்னுடைய சிரசு தன்னுடைய திருவடியில் இருக்கக்கூடிய அத்தனை ரேகைகளையும் அந்த பெரியாழ்வார் மேலே வைத்தார் என்ற அபிநய வியாக்கியானத்தை இன்று அரையர் முன்னே பெருமாள் அந்த அரையர் சேவையிலே காட்சி காட்சியளித்து இன்றைக்கு அனைவருக்கும் தீர்த்தம் சடாரி முதலவை அரையர் மூலமாக நிகழ்த்தப்படும். என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த பெரியாழ்வாரானவர் எப்படி பரதன் தன் திரு திருவடி தன்னுடைய சிரசின் மேலே பாதுக பட்டாபிஷேகம் செய்யும் போது ராமருடைய திருவடியை சுமந்தானோ அதுபோல ஒரு பாக்கியத்தை நான் பெற்றேன் என்று பெரியாழ்வார் பெரும் பெரும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய சரணாகதியை திருவேங்கடமுடையான் மேலே வைக்கிறார். அதாவது என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோயிலுக்கு போறது சடாரி வாங்கிக்கிறோமே, அதுல இத்தனை விஷயங்கள் இருக்கு. இந்த சடாரின்னா பெருமாளுடைய சிரசுக்கு வாங்கிட்டு வரோம்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அதுல இத்தனை ரேகைகளும் இருக்கு. பெருமாள் அத்தனையும் நமக்கு மேலிருந்து ஆதிவன் சோரி உருவி அங்கு வைத்து இங்கு வந்து பிறந்தான் சொல்வது போல மேலிருந்து பெருமாள் இறங்கி நமக்காக சர்வ பாவங்களையும் நீக்கி அவருடைய திருவடியை தம்முடைய சிரசு மேலே வைக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளும் வண்ணமாக இன்றைக்கு அழகாக திருப்பொலிந்த்சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தா என்னன்னு திரும்ப பெரியாருடைய பாசுரத்தை பெருமாள் அனுபவிக்கிறார். பிறகு மார்கழி திங்கள் மதிலிருந்த நன்னாளாம் நீராடப் போதுவீர் போதுமினோ நிரழியீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் ஆரோர் புகழ படைந்தேழோர் எம்பாவா என்ற பாசுரத்தின் அபிநய வியாக்கியானமும் இந்த பெருமாள் முன்னே நடத்தி காண்பிக்கப்படும். பிறகு அரையர் சடாரி நிகழ்த்தப்படும். இதிலே ஆச்சரியமான ஒரு இன்னைக்கு ஒரு அலங்காரத்திலே ஒரு அழகான சேவை உண்டு. எப்போதும் போலே சௌரி அணிந்து கொண்டு அதிலே கலிகோத்ரா சூரியச்சந்திரன் எத்திப்பட்டை அணிந்து கொண்டு அண்ட பேரண்ட பக்ஷி மற்றும் அதிலே வைர அட்டிகை மற்றும் பதினாறோட முத்து முத்து சரம் ரத்ன அபயஸ்தம் மற்றும் ஒரு பதக்கம், அது ஒரு திருவடியிலே ஒரு அழகான ஒரு மாற்றம். என்ன அப்படின்னா, ஆழ்வாருடைய பாசுரத்திலே இன்றைக்கு திருப்பொலிந்த்சேவடி என்று காண்பிப்பதற்காக பெருமாளும் ரத்ன அபய ரத்ன திருவடியை தரித்து கொண்டு இந்த ஆழ்வாருடைய பாசுரத்திற்கு ஏற்றாற் போலே இந்த திருப்பொலிந்த சேவடி பாசுரத்திற்கு அபிநய வியாக்கியானம் அறைய செய்யும் போது பெருமாள் அந்த காட்சியை நம்ம எல்லோருக்கும் கொடுக்கிறார். இந்த சேவை எல்லாரும் சேவிக்கணும். மூணாம் திருநாள் அன்று இந்த திருப்பொலிந்த சேவடிக்காகவே இந்த திருவடி சாற்றப்பட்டு இன்றைக்கு பெருமாள் எல்லா பக்தரும் காட்சி கொடுக்கிறார். எல்லாரும் வந்து அரை தீர்த்தம் சுடாரையும் வாங்கிக்கணும், திருவாரானப்புறம் திருவா தீர்த்தம் சுடாரையும் வாங்கிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம்.